வணக்கம், நான் Dr.Ilavarasi Vanidassane. நான் ஒரு medical oncologist, C Square Cancer Care and Research Centre, Puducherry. இன்னைக்கு கேன்சரை பத்தி சுத்தியுள்ள சில தவறான நம்பிக்கைகளை பத்தி பேச போறோம். ஃபர்ஸ்ட், வீட்டுல கேன்சர் இருக்கிறவங்களுக்கோ இல்ல பரம்பரையா கேன்சர் வரவங்களுக்கோ இல்ல பீடி சிகரெட்டுன்ட்டு பிடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கேன்சர் வரும். இது ரொம்ப தவறுதலான நம்பிக்கை. கேன்சர்ன்றது யாருக்கு வேணா வரலாம். நம்ம கவனமா இருக்கிறது, அதை பத்தி ரொம்ப ஆஹ், அவசியமா தெரிஞ்சுக்கிற விஷயம், டைம்லி டாக்டர் கிட்ட போய் செக்அப் பண்றது ரொம்பவும் அவசியம். ரெண்டாவது, கேன்சர் தொற்றுமா? வீட்டுல குழந்தைங்க இருக்கிறாங்க, கேன்சர் பேஷண்ட்ஸை வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா? இதுவும் ரொம்ப காமனா கேட்கிற கேள்விகள். கேன்சர் எந்த விதத்திலையும் தொற்றாது, அது ஒரு தொற்று நோய் அல்ல. இன்ஃபேக்ட் கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு நம்ம அன்பும் அரவணைப்பும் ரொம்ப ரொம்ப அவசியம். மூணாவது, கேன்சர் வந்தால் மரணம் நிச்சயம். இதுவும் ரொம்ப காமனான ஒரு தப்பான ஆஹ், செய்தி. கேன்சரை ஏர்லி ஸ்டேஜ்ல கண்டுபிடிச்சிட்டு அதுக்கான கரெக்டான தெரப்பி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நிறைய கேன்சர்ஸ் குணமாக்க முடியும், முழுமையா குணமாக்க முடியும். கேன்சரை பத்தியான உங்களுக்கு எந்த டவுட், எந்த கிளாரிஃபிகேஷன் வேணும்னாலும் சி ஸ்கொயரை கான்டாக்ட் பண்ணுங்க. We'll help. Thank you.